NALLANKILLI, NEDUNKILLI அப்படிங்கிற சோழ மன்னர்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நலங்கிள்ளி அப்படின்னு ஒரு சோழ அரசன் இருக்கிறாரு. இவர் சேட்சென்னி நலங்கிள்ளி அப்படின்னு இந்த மன்னனை அழைக்கிறாங்க. தேர்களை வேகமாக செலுத்துவதில் இவர் வல்லவர் அப்படிங்கிறதுனால தேர்வன் கிள்ளி அப்படின்னு இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது. காவேரி பூம்பட்டினத்தை தன்னுடைய தலைநகரமாக கொண்டு அரசாள்றாரு. தமிழ்ல நல்ல புலமை படைத்த இந்த அரசன் தானே பாடல்கள் இயற்றக்கூடியவனாகவும் இருக்கிறாரு. ஒரு நாள் புலவர் ஒருவர் இவரை பாடி பரிசு பெறலாம் அப்படின்னு அவரோட இடத்துக்கு வர்றாரு. அந்த காலத்துல அரச பதவி ஒரு முள் கிரீடம் சுமை என்ற கருத்து இருந்தது. அவ்வாறு நினைக்காத மன்னர்கள் கூட வெளியில் அப்படி சொல்லாமல் சொல்லாம சொல்லிக்கிறாங்க. பாண்டியன் நெடுஞ்செழியன் நீதிக்காக உயிர் துறந்த போது அரசனாக இருப்பவனுக்கு மழை பெய்யாவிட்டால் பயம், உயிர்கள் தவறு செய்தால் அச்சம், கொடுங்கோலுக்கு அஞ்சி அஞ்சி ஆட்சி செய்யும் மன்னர் குடியில் பிறந்தது துன்பமே அல்லாதது சுகம் அல்ல அப்படின்னு சேரன் செங்குட்டுவன் கூறியதாக சிலப்பதிகாரம் வந்து குறிப்பிடுது. நலங்கிள்ளியின் நினைப்பும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை நம்ம பாடி பரிசு பெறலாம் அப்படின்னு நினைத்த புலவர் வந்து அவரை நோக்கி இந்த கருத்தை வந்து சொல்றாரு. ஆனா அவரோட நினைப்புல மண் அள்ளி போடுறாரு இந்த நலங்கிள்ளி. வலிமையும் திறமையும் உடையவர் ஆட்சி செய்தால் அரசபாரம் என்பது வற்றிய குளத்தின் அருகில் கிடக்கும் உலர்ந்த சுள்ளிகளைப் போலதான் ரொம்ப இலகுவானதா இருக்கும் அப்படின்னு ஒரே போடா போடுறாரு நலங்கிள்ளி. அதற்கு பிறகு புலவருக்கு பரிசு கிடைத்ததா அப்படின்னு தெரியல. இப்படிப்பட்ட குண அதிசயங்களை கொண்ட நலங்கிள்ளி பெரும் வீரனாகவும் இருக்கிறாரு. குறைக்கு இவர்கிட்ட வலிமையான நால்வகை படைகளுடன் ஒரு பெரும் கடற்படையும் இவர்கிட்ட இருக்குதான். அந்த கடற்படையோட வலிமையால பகைவர்களை வென்று பெரும் செல்வத்தை கொண்ட அரசன் இந்த நலங்கிள்ளி அப்படின்னு சொல்றாங்க. எங்க சேர மன்னரையும் பாண்டிய மன்னரையும் கூட்டிட்டு வந்து தங்களோட போர் செய்ய நலங்கிள்ளி வந்து விடுவானோ அப்படின்னு வடபுலத்து அரசர்கள் வந்து பயந்து தூக்கம் இல்லாம தவிப்பாங்களாம். ஆட்சியில இருக்கும்போது மற்ற மன்னர்களுடைய அரண்மனைகள்ல இருக்கிற அந்த வலம்புரி சங்குகள் தூக்குனாங்குருவி கூடுகளை போல தாழ்வாரங்கள்ல வந்து தொங்குமா. ஏன் அப்படி அந்த சங்குகள் ஊதப்பட்டா எங்க நலங்கிள்ளி தன் மீது போர் தொடுத்து வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து அந்த சங்குகள் சத்தம் இல்லாம கிடக்குதாம். இப்படி வெளிப்பகைகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த அந்த நலங்கிள்ளிக்கு பிரச்சனைங்கிறது உள்நாட்டுல இருந்து தான் வருது. அதுவும் அவரோட உறவினர் ஒருத்தரால. அவர்தான் ஆவூரை சேர்ந்தவரான நெடுங்கிள்ளி. சோழர்களோட தலைநகரமான உறையூரை தாங்கி பிடித்து கொண்டு தான் தான் சோழ அரசன் என்று பிரகடனம் செய்து கொண்டு இதனால ஆத்திரமடைந்த நலங்கிள்ளி அவரை எதிர்த்து ஒரு பெரும் படையை தன்னுடைய சகோதரனான மாவளத்தான் தலைமையில அனுப்பிவிட்டு தானும் அந்த போர்க்களத்துக்கு புறப்படுறாரு. மெல்ல வந்து என் நல்லடி பொருந்தி ஈ என்ன இறகுவாராயின் சீருடை முரசு கெழு தாயத்து அரசோ தஞ்சம் இன்னுயிர் ஆயினும் கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு.
அதாவது என் காலில் விழுந்து கேட்டா புகழுடைய முரசையும் என்னுடைய நாட்டையும் ஏன் என்னோட உயிரையும் கூட தருவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா நீ என்னுடைய ஆற்றலை மதிக்காம இகழ்ந்து பேசி தூங்குகின்ற புலியின் மீது இடறி விழும் குருடனை போல என் மீது படையெடுத்து வந்தால் யானையின் கீழ் விழுந்து நசுங்கும் இளம் மூங்கிலை போல நசுக்கி விடுவேன் அப்படிங்கிறாரு நலங்கிள்ளி. அவருடைய படை செல்லும் வழியில ஒரு பனங்காடு இருக்குமா. அந்த படையின் முன்னாடி செல்பவர்கள் அந்த பனை மரத்து இளநுங்க வந்து இனிய பகுதியை வந்து உண்பாங்களாம். அதே மாதிரி இடைப்பகுதியில் செல்பவர்கள் வந்து பனம்பழத்தை வந்து உண்பார்களாம். அந்த படையோட கடைசியில வருவங்களுக்கு வந்து பிசிரோடு இருக்கும் அந்த சுட்டு தின்னக்கூடிய கிழங்கு மட்டும்தான் கிடைக்குமா. அதாவது நலங்கிள்ளியோட படை ஒரு இடத்துக்கு கர கடக்கணும் அப்படின்னாக்க நுங்கு காயாகி பழுத்து கிழங்காக மாறும் வரை நெடுங்காலம் ஆகும். சோழர் படை வருவதை அறிந்த நெடுங்கிள்ளி தன்னுடைய ஊரான ஆவூருக்கு சென்று அந்த கோட்டை கதவுகளை வந்து அடைச்சுக்கிறாராம். நலங்கிள்ளியின் படை வந்து அந்த கோட்டையை வந்து முற்றுகையிடுறாங்க. நெடுங்கிள்ளியும் வெளியே வர்ற மாதிரியும் தெரியல, நலங்கிள்ளியும் கதவுகளை உடைச்சிக்கிட்டு உள்ளே போற மாதிரியும் தெரியல. அதனால உணவுப் பொருட்களும் மற்ற பொருட்களும் கிடைக்காம அந்த ஆவூர் மக்கள் பெரும் துன்பத்துல இருக்கிறாங்களாம். இந்த நேரத்துல இளந்தத்தன் அப்படிங்கிற ஒரு புலவர் நலங்கிள்ளிய வந்து பாடி பரிசு பெறுறதுக்காக வர்றாரு. போர்க்களமாக இருந்தாலும் அவருக்கு வந்து பரிசில் கொடுத்து அவரை அனுப்பி வைக்கிறாராம் அந்த நலங்கிள்ளி. இளந்தத்தனுக்கு இந்தோட இந்த ஆசை வந்து விடல, நெடுங்கிள்ளியையும் பார்த்து பாடி பரிசு பெறலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆவூர் கோட்டைக்குள்ள போறாராம். இப்ப அங்க உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க எதிரியிடம் இருந்து ஒற்றன் எவனோ புலவன் என்ற போர்வையில வந்திருக்கிறானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நெடுங்கிள்ளியோட அந்த வீரர்களை வந்து வீரர்கள் வந்து அவரை பிடிச்சு சிறையில அடைக்கிறாங்களாம். அந்த புலவரை வந்து கொன்று விடுவுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாராம் நெடுங்கிள்ளி. இந்த செய்தியை கேட்ட கோவூர் கிழார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து கேள்விப்படுறாரு. அவர் வந்து அந்த பொருணர் என்ற வகுப்பை சேர்ந்தவர். பாசறையிலையும் போர்க்களங்களிலும் பாடல்களை பாடி வீரர்களுக்கு உற்சாகம் ஊட்டுபவர் தான் இந்த பொருணர். சிறு கோலை கொண்டு பறையை அடிக்கும் போது அதன் கண் நடுங்குவது போல நலங்கிள்ளியின் பேரை கேட்டாலே பகையரசர்கள் நடுங்குவாங்களாம் அப்படின்னு இவர் வந்து பாடியிருக்கிறாரு. சோழர்களின் படையோடு சென்ற கோவூர் கிழார் முறைப்படி சிறப்பு அனுமதி பெற்று அந்த ஆவூர் கோட்டைக்கு உள்ள போறாரு. போய் நெடுங்கிள்ளியையும் சந்திக்கிறாரு. நெடுவழி பலவற்றை கடந்து தானும் தன் உறவினர்கள் வாழ்றதுக்காக இந்த வறுமை தீரவும் தான் இந்த புலவன் இளந்தத்தன் வந்து உங்கள்கிட்ட பாடி பரிசு பெறுவதற்காக தான் வந்தாரு அப்படின்னு வந்து சொல்றாரு இந்த கோவூர் கிழார். வருந்தி பிழைக்கும் இந்த புலவர்கள் பிறருக்கு எந் எந்த ஒரு நாளுமே தீமை செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்து கூறி அந்த இளந்தத்தனை வந்து விடுவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த நெடுங்கிள்ளிட்ட என்ன சொல்றாருன்னா, அந்த ஆவூரோட நிலைமையை வந்து எடுத்து சொல்றாரு. நலங்கிள்ளியோட அந்த யானைகள் வந்து ஊர்களை வந்து பாழாக்குது. இந்த கோட்டையில உள்ள குழந்தைகள் வந்து பால் இல்லாம அழுகுறாங்க. மக்கள் எல்லாமே பசியில வாடி வதங்குறாங்க. நீ அறத்தை விரும்பினால் இது உன்னுடையது என்று சொல்லி கோட்டை கதவுகளை நலங்கிள்ளிக்கு வந்து திறந்து விடு. போரை விரும்பினால் ஆண்மையோடு கதவை திறந்து அவரோடு போர் செய். இரண்டையும் செய்யாமல் இப்படி கோட்டைக்குள்ள ஒளிந்து கொண்டிருக்கிறது வெட்கக்கேடான செயல் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை கேட்ட நெடுங்கிள்ளியும் வீர ஆவேசத்துடன் வெளியில் வந்து அந்த நலங்கிள்ளியோட சண்டையும் போடுறாரு. ஆனால் வலிமை மிகுந்த நலங்கிள்ளியின் படை முன்னாடி இவரால் அதிக நேரம் தாக்கு பிடிக்கவே முடியல. தோற்று ஓடி போய் உறையூர் கோட்டைக்குள்ள சென்று ஒளிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் நலங்கிள்ளி விடாமல் சென்று உறையூரையும் முற்றுகையிடுறாரு. இப்படி தொடர்ந்து சோழ நாடு போர்களால சிக்கி தவிப்பதை பார்த்த கோவூர் கிழார் இந்த முறை வந்து நலங்கிள்ளிக்கு அறிவுரை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை எதிர்ப்பவன் பனம்பூ மாலை சூடிய சேரனும் அல்ல, வேப்பம்பாலை அணிந்த பாண்டியனும் அல்ல, உன் கண்ணியும் உன்னோடு போர் செய்பவன் கண்ணியும் சோழருக்கு உரிய அத்திப்பூதான அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த இரண்டு பேர்ல யாரு தோற்றாலுமே சோழர் குடி தானே அப்படின்னு அவருக்கு சொல்றாரு. அதனால இந்த போரை வந்து கண்டிப்பா நிப்பாட்டிரு அப்படின்னு அந்த கோவூர் கிழார் வந்து அறிவுரை சொல்றாரு. இதை கேட்ட நலங்கிள்ளியும் அவரோட உள்ளம் வந்து இறங்குது. நெடுங்கிள்ளியோடு சமாதானம் செஞ்சுக்கிட்டு காவேரி பூம்பட்டினம் திரும்புறாரு. இருந்தாலும் நெடுங்கிள்ளி நீண்ட நாட்கள் சும்மா இருக்கல. மறுபடியும் ஒரு முறை படையை திரட்டி கொண்டு நலங்கிள்ளியோடு போருக்கு புறப்படுறாரு. காரியாறு என்ற இடத்துல இந்த போர் நடக்குது. இந்த ஊர் வட தமிழகத்துல உள்ள திருவள்ளூருக்கும் காளஹஸ்திக்கும் இடையில உள்ளது அப்படின்னு சில ஆய்வாளர்கள் வந்து அவங்களோட கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனா சோழ நாட்டு அரசர்கள் இருவர் வந்து அவ்வளவு தூரம் சென்று போர் புரிவதற்கான காரணம் எதுவுமே கிடையாது. அதனால இந்த ஊர் வந்து சோழ நாட்டுல தான் இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த காரியாற்று போர் வந்து மிக கடுமையா நடக்குது. தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நெடுங்கிள்ளியை முறியடித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல நலங்கிள்ளி அவருடைய படைகளும் போரிடுறாங்க. முடிவுல அந்த நெடுங்கிள்ளி வந்து கொல்லப்பட்டு வீழ்றாரு. அதன் காரணமா இந்த காரியாற்று துஞ்சிய நெடுங்கிள்ளி அப்படிங்கிற ஒரு பெயரும் வருது. நலங்கிள்ளி இப்ப சோழ நாட்டோட ஒற்றை தலைமை பொறுப்பை வந்து ஏற்கிறாரு. இருந்தாலுமே தொடர்ந்து நடைபெற்ற இந்த உள்நாட்டு சண்டையினால சோழ நாடு வந்து நிலை குலையுது. அதற்கப்புறமா முத்துக்கண்ணன் சாத்தனார் அப்படிங்கிற புலவர்கள் வந்து அந்த நலங்கிள்ளிக்கு அறத்தை எடுத்து கூறி சோழ நாட்டுல வந்து நல்லாட்சி நிலவுமாறு செய்றாங்க.